வணக்கம் உறவுகளே. இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது தாமரை தண்டு. நிறைய பேர் நம்ம வந்து தாமரை தண்டை வாங்கி அந்த இதை யூஸ் பண்ணல, இந்த தண்டை வேஸ்ட் ஆக்கிடுறோம். ஆனால் இதுலேயே நம்ம நூல் எடுத்து விளக்கு போடலாம். நீங்கள் இந்த மாதிரி செய்யாதவங்க தெரியாதவங்க தெரிஞ்சுக்குவாங்க. இதில் தான் நூல் எடுக்க போச்சு. இதில் தான் நூல் எடுத்து இந்த கையில் எடுத்து வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, இதோட தண்டு நூல் தெரியுதா? இப்போ எப்படி எடுக்குன்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி உடச்சிக்கிட்டிங்கனாக்கும் இதில் வருது பார்த்தீங்களா? இதை இந்த மாதிரி கையில் சுற்றணும் கொஞ்சம் கொஞ்சமாக. ஒரு சிலது வந்து முத்தி இருக்கும், இது முத்தி இருக்குது, வேறு எடுப்போம். இந்த வருது பார்த்தீங்களா, தெரியுதா? இதை இந்த மாதிரி கையில் ஸ்லோவாக சுற்றணும். லே வேகமாக இழுத்தீங்கன்னாக்கா அந்துரும். அதுக்கப்புறம் இந்த முகனையில் உள்ளது தாமரை திரியில், தாமரை தண்டு திரியில் நம்ம விளக்கு போட்ட மாதிரி இருக்கும். ரெண்டு பக்கமே எடுக்கலாம். ஒரிஜினல் தாமரை தண்டு நமக்கு கிடச்ச மாதிரி இருக்கும். நம்ம கடையில் வாங்குறது தாமரை தண்டா என்ன நமக்கு தெரியாது இல்லையா? அதில் தான் திரி செய்கிறாங்களா இல்லையான்னு தெரியாது. நம்ம வாங்குகிற பூவுலேயே நம்ம வந்து திரி எடுக்கலாம். இப்போ பார்த்தீங்களா எவ்வளோ எடுத்துருக்கேன் பார்த்தீங்களா? மெதுவாக எடுத்துக்கலாம். அதை கடையிலுமே இப்படி தான் கொடுப்பாங்க, நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? இதை லேஸ் லேஸாக எடுத்து ஒரு திரி வந்து கரெக்டாக வந்து பதினஞ்சு நாள்கிட்ட வரும். பஞ்சு போலே வந்துருச்சு பார்த்தீங்களா? இதை இப்படி உள்ளங்கையில் வச்சு திரி ரெடி ஆயிடுச்சு. நான் ரொம்ப சின்ன விளக்குனால சின்ன திரி தான் போட்டிருக்கேன். ரொம்ப பெருசுன்னா என்ன நிறையா இதுன்றதுனால சின்ன விளக்குன்றதுனால சின்ன திரியை போட்டிருக்கேன். பெரிய விளக்குனா பெரிய திரியை போட்டுக்கலாம். பார்த்துக்கிட்டிங்களா? எடுத்துட்டேன் பார்த்தீங்களா? இதையே பேக் பண்ணி வச்சுக்கிட்டா நமக்கு தேவைப்படுற நேரத்தெல்லாம் எடுத்துக்கலாம். ரெண்டாவது திரி எடுத்தாச்சு. இன்னும் இதில் நீ வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து திரி கிட்ட எடுக்கலாம். இவ்வளோ இருக்குது, பத்து திரி எடுக்கலாம். நமக்கு திரி என்ன அளவில் தேவைப்படுதோ அந்த அளவில் வச்சுக்கலாம். எனக்கு தேவையான அளவு திரி ரெடி பண்ணிட்டேன் பார்த்தீங்களா? தெரியுதா? தாமரை தண்டு திரி நம்மளாக திரிச்சது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.